லாலா.
எவ்வளவு உயரமா இருக்கேன்.
வேற ஆளை பாரு, பனை மரத்துல பாதி இருக்கவே கண்ணு தெரியலையா?
Idiot nonsense country போல் விடியட்டு மாடி உன் சொட்டையை ஒடிக்கிறேனா?
ஏய், ஓட்டட நான் உடச்சு விடுவேன்.
ஏய் நோத்தா மகளே, என்ன உன் சட்டம் உன் சவடாளி யார்கிட்ட வச்சுக்கிற நீ?
ஏய், உங்க அப்பா மகளே என்ன ஓட்டது வேணாம்? யார்ட்ட நீ வச்சுக்கிற உன் சட்டைய?
உன் சேட்டையா உன் சட்டமா நீ வச்சாளா?
ஏய், உன் சட்டமா நீ வச்சாலா?
போத்தா போமா, போங்க அக்கா, போங்க தங்கச்சி, போங்க சின்னத்தா, போங்க பெரியத்தா, போங்க ஐத்த, போடிய கொழுந்தியா, வாடிய பொண்டாட்டி
போயா போயா, போங்க தம்பி, போங்க அண்ணே, போங்க மகளே, போங்க மகளே, அருமகளே. ஏய் ஏய், ஆறுக்கு ஆறு கொண்டாட்டி.
அப்படி நான் கூப்பிடு நினைச்சுக்கிட்டு இருக்கிய?
அப்படி நான் உடைய போங்க புருஷான்னு சொல்லி நினைச்சியா?
நீ சொல்லிப்பாரு, புருஷன் சொல்லிப்பாரு.
உன்னைய சொன்னாலும் மனக்கு
குழந்தை சொல்லும் போது மட்டும் உனக்கு கிழு கிழுன்னு இருக்கு, புருஷன் சொல்லும் போது மட்டும் நீங்க உனக்கு கூட விழுக்கு விழுக்குங்குதா?
உன்னைய வச்சா பழு பழுட்டு இருக்கும், உன்னைய வச்சா நழுக்கு நழுக்கிட்டு இருக்கும்.
உன் சட்டம் உன் சவடால் யார்கிட்ட வச்சுக்கிற உன் சட்டத்தை?
ஓ சட்டம் சொல்ல இங்க வச்சுக்கிறாத.
ஆடில பெண்ணை
ஏய், ஆளு பார்த்து பேசு.
ஆம்பளை பேசு.
ஆளுதான் குட்டை, ஆளுதான் குட்டை. என்ன பின்ன பாக்குற? ஆளுதான் திருசு. வரலாறு பெருசு பெருசா இருக்கு, வேணாம்.
நீ ஆளுதான் சிறுசு. ஏ பங்காளிகளா, உன் ஆயுதம் ரொம்ப பெருசு பெருசு.
வரலாறு பெருசு.
ஆளை பார்த்தா நல்லா இருக்கிற நீ, ஆளை பார்த்தா நல்லா இருக்கிற. மதுரை உன்னைய எந்த வழியில ஓட்டணும்னு எனக்கு தெரிய மாட்டலங்கிட்டு.
உன்னையில எந்த வந்தாலும் போக வேண்டி.
மதுரை சங்கத்துல நீ அமுக்குற வேலை பழகி இருக்கிற. ஆளை பார்த்தா நல்லா இருக்கிற, அமுக்குற வேலை பழகி இருக்கிற. ஆளை பார்த்தா நல்லா இருக்கிற, அமுக்குற வேலை பழகி இருக்கிற. என்னோட ஆட்டமாடு கட்டண கட்டழகு இன்னைக்கு எந்த ஒரு மேடையில ஏன் குங்கும பொட்டழகு. அடி ஆட்டாதடி எங்கிட்ட ஆட்டாதடி புலசி ஆட்டாதடி. இங்க வாமா, உன் பேர் என்ன?
என் பேர் ராமலட்சுமி.
ராமலட்சுமி.
லட்சுமி.
நீ ஆட்டாதம்மா ஆட்டாதே ராமலட்சுமி, இந்த சிஎஸ் கிட்ட ஆட்டாதே. அடி ஆட்டாதம்மா ஆட்டாத, இந்த சிஎஸ் கிட்ட ஆட்டாதே. அடி ஓட்டாதம்மா எங்கிட்ட ஓட்டாதம்மா எங்கிட்ட அடி ஓட்டாதம்மா ஓட்டாத, இந்த சிஎஸ் கிட்ட ஓட்டாத. ஊருக்குள்ள நீ இருந்தா, நெய் இருந்த ஊருக்கிட்டு போக முன்னு, ஊருக்குள்ள நீ இருந்த ஊருக்கிட்டு போக முன்னு, ஊருக்கிட்டு போய உன்னை கட்டக்குள்ள அனுப்பிட்டேன். வந்தாலும் பாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி, அடி போனாலும் போடி புதுக்கோட்டை போகில தாண்டி.
ஓடு.
அடி இந்தா போடு,
தாவரே.
அடி நல்லா போடு,
ஏ தாவரே.
அடி இந்தா போடு, அடையே நல்லா போடு. ஆட்டுறங்க வாங்க,
என்ன?
வந்து பேச விடாம இந்த ஓட்டு ஓட்டுறீங்கள.
ஆமா, ஏன் உனக்கு சந்தேகமா இருக்கா?
நீ பொம்பளை தானே? நீ பொம்பளை தானே?
ஏ உனக்கு சந்தேகமா இருக்கா?
பெண்ணுக்கு என்ன வேணும்?
என்ன வேணும்?
பண்பு வேணும், பணிவு வேணும், அடக்க வேணும், ஒடுக்க வேணும்.
என்ன வேணும்? பணிவு. ஆ சரி சரி.
நீ பொம்பளைன்றையில கீழே இருக்கிறது யாரு?
கீழே இருக்க ஆம்பளை
கீழே இருக்கிறது யாருமா?
பூமாதேவி
பூமாதேவி ஆம்பளையா பொம்பளையா?
பொம்பளை.
பொம்பளை தானே.
அம்மா மேல ஆகாசம் வாணி
மேல இருக்கிறது யாரு? ஆகாசம். ஆகாசவாணி பொம்பளையா ஆம்பளையா?
பொம்பளை.
பொம்பளை தானே.
ஆமா
இந்த கீழையும் பொம்பளைய வச்சுக்கிட்டு மேலையும் பொம்பளைய வச்சுக்கிட்டு கூட ஒருத்தன் ஓடுறான் பாரு, அவன் யார்?
சரி.
அவன் அவன் தாண்டி நோத்தா புருஷன், காரிமேக ஆம்பளை.
அது யாரு? ஏய்
நாங்க வாத்து வர்ண பகவான், நாங்க வத்து மனசு வச்சாத்தேன் உனக்கு புழு பூச்சி முளைக்கும் கீழே தரையில.
ஆறு எதுல புழுப்பூச்சி நீ முளைக்க காரணம் இப்ப அந்த காலம் புழுப்பூச்சி முளைக்க நீ காரணமே வேணாமே.
எந்த காலம்?
நீ இல்லாம நாங்க புழுப்பூச்சி ஒன்று ஆக்கிக்கிருவோம்.
சரி, இவ்வளவு பேசுறீங்களே, நான் ஆம்பளை பெருசுன்னு இருக்கேன், நீ என்ன சொல்ற?
அம்மா ஆ
நீ பொம்பளை பெருசுன்ற.
நான் பொம்பளை வர சொல்றேன்.
சிவன் இல்லையே, சக்தி இல்லை.
ஆ சக்தி இல்லாம சிவன் இல்ல,
சிவன் தான் பெருசுன்றேனா?
சக்தி தான் பெருசுன்றேன்.
எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான் பெருசு.
பரமசிவன் மக்கள் திறந்து காட்டுறா.
மனசுல பெருசு இன்னைக்கு ஆம்பளை தாமா.
ஆ
பங்காளி யாரு பெருசு இன்னைக்கு? ஆம்பளை தான் பெருசு இன்னைக்கு.
இல்ல அந்த பிள்ளைக்கு தான் பெருசு.
ஆம்பளை தான்டா.
எங்களுக்கு தான் பெருசா சைலண்டா இருக்கவே.
யாரு சொல்றது?
அந்த பையன் பாரு.
நீ கொஞ்சம் பொறு. பொம்பளைக்கு தான் மனசு பெருசுன்னு சொல்லிட்டு இந்த இருக்கிற ஊர் மக்கள்ல யாரையாவது கொலை போட சொல்லு பார்ப்போம்.
ஆமா, கொலவை போட சொல்லவா?
கொலவை போட சொல்லு.
ஏன் போட மாட்டாங்களா?
நான் இன்னைக்கு கொஞ்சம் பொறு.
சொல்லு.
இன்னைக்கு இந்த ஊர்ல இன்னைக்கு ஆம்பளை தான் பெருசுன்னு சொல்லிட்டு நான் ஆம்பளை இளைஞர்களை பூரா கைதட்ட சொல்றேன்.
சரி சரி,
கைதட்ட பங்காளிகளா,
மாப்பிள்ளை பொம்பளாவே பெருசு.
உனக்கு தான் ஓட்டு செல்லாம போச்சு.
தட்டுறா கைதட்டுறா, தட்ட கைதட்டுறா, அட்ரா விசில், அட்ரா விசில், அட்ரா விசிலு.
நீ தோத்துட்ட ஒத்துக்கோ. தட்டாத தட்டு தட்டுன்னா இல்ல இல்ல, தட்டாத வேலை தட்டு தட்டுன்ற சொன்ன சோறு தட்டிருக்கணும்ல. இப்ப பாரு, இப்ப பாரு, எங்க பொம்பளை சொன்ன சோறுக்கு கொலை போடுவா பாரு.
இல்லம்மா இல்ல,
ஏத்தா, இந்த நம்ம பெண் இனத்துக்கே ஒரு அசிங்கம். தயவு செய்து கொலவை போட்டுருங்க. கொலவை போடுங்கத்தா.
இந்த ஊர்ல கொலை ஓட்டாத்தேன். அது யாரு பொண்டுகள் யாரு போட்டது?
ஏத்தா கொலவை போடுங்க.
குலவை இங்க இருந்து வரணும், குலவை இங்க இருந்து வரணும், இல்ல அங்க இருந்து வரணும்.
வரும்ல.
இன்னைக்கு சொல்ற மாட்டலாம் கிட்ட நீ சொன்னி. ஏ கொஞ்சம் பொறுமா, என்ன அரட்டுற நீ?
நான்
கொஞ்சம் பொறு. ஏ ராமலட்சுமி குட்டச்சி
மணி, ஏ மணி, வளர்ந்து கட்டவனே.
ஏய் ஏ ஏமா, நாங்கள் ரெண்டு பொம்பளை சண்டை விடாதீங்க, அசிங்கமா இருக்கு.
இவளை சொன்னீங்களே, இப்ப நான் ஆம்பளை பர்சன் இருக்கேன், நீ பொம்பளை பர்சன் இருக்கல.
ஆ சரி, அம்மா
நான் ஒரு சின்ன ஒரு சில கேள்விகள் கேட்கிறேன் உங்ககிட்ட.
கேட்கலாம்.
உனக்கு திறமை இருந்துச்சு அப்படின்னா, தைரியம் இருந்துச்சு அப்படின்னா, உடம்புல திராணி இருந்துச்சு அப்படின்னா, நான் கேட்கிற கேள்விக்கு நீ முத்து கோர்த்த மேல பதில் சொல்லி பார்ப்போம்.
சரி, ஆ சரி, ஆ
நீ சொல்லிட்ட அப்படின்னா சோ மந்திரகாளி அப்படின்னு பொம்பளை பெருசு அப்படின்னு சொல்லிட்டுறத நான் ஒத்துக்கிட்டு போடுறேன்.
சொல்லுவோம்ல. அப்ப என்ன? சரி சொல்லு சொல்லு.
ஆப்பனூர் கர்ற கம்ட வாழ பூர்த்தக்கு போடுறியா? சரியா? என்ன காரணம் அப்படின்னா, போட்டா விரியும்,
என்ன காரணம்? பாட்டா விரியும்,
எடுத்தா வடியும்.
எடுத்தா வடியும்.
போட்டா எடுத்தா வடியுமா வடியாதா?
விரியும், வடியும், வடியும் வடியும்,
போட்டா இரும்ப கொஞ்சம் கொஞ்சம் போடுறா. போட்டா விரியும்ல, எடுத்தா வடியும்ல.
விரியும், ம் வடியும். சரி.
என்னடி காரணம் அது? நொக்கால ஒளிமாலை சொல்லுடி, விளக்கத்தை சொல்லுடி.
ஏய், நான் சொல்லிட்டேனா உங்க ஒப்பனை போட்டு வதக்க.
கட்டார ஒளிமாலை அதை சொல்லுடி மோல சொல்லு. நீ சொல்லிக்கிட்ட அப்படியே தூக்கு போட்டு நான் சாகுறேன், நான் சாகுறேன்.
ஏ மணி, ஏ நெட்ட மணி, நான் குட்ட நீ நெட்ட. இங்க பாரு, நான் சொல்லிட்டேன் வச்சுக்கய்ய.
இன்னொரு விஷயம் சொல்லவா?
சொல்லு.
இந்த குட்டையும் நெட்டையும் சேர்ந்தாத்தான் சிறப்பு இருக்கும்.
எப்படி இருக்கு சொல்ற?
ஏன்னா குட்டையும் குட்டையும் சேர்ந்துச்சு அப்படின்னா சிறப்பு இருக்காது.
எட்டாதே
நெட்டையும் குட்டையும் சேர்ந்து இருக்கணும்.
உனக்கு எட்டாதப்பா. உனக்கு எட்டணும் எனக்கு எட்டாது, எனக்கு எட்டணும் உனக்கு எட்டாது.
சரியா? நான் என்ன கேட்டேன் உங்ககிட்ட?
ஆ தெரியும், வடியும்.
போட்டா விரியும், எடுத்தா வடியும்.
சரி, இரு இரு.
இதுக்கு என்ன விளக்கம்?
நீ ஆம்பளை போட்டுட்ட, இப்ப நான் பொம்பளை உனக்கு பதில் போடணும்ல, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஆனா கேட்கறது சரிதான், நாக்க புடுங்குற மாதிரி கேட்கணும்.
சரி, ஆ கேட்போம்ல.
ஒரே கேள்வி சரிதான், நாக்க புடுங்குற மாதிரி கேட்கணும்.
கேட்கிற பாரு, ஒரே கேள்வி கேட்கிற, நீ பதில் சொல்லு.
பூதி இல்லாம ஆக்கணும் வாழத்தை.
உங்க ஒக்கா பூட்டு, நீ பதில் சொல்லு பாப்பா.
சொல்லுடி, சொல்லுத்தா.
வா வா. பேயாத பெரு மழை பேஞ்சாலும், பேயாத பெரு மழை பேஞ்சாலும் குன்னாத குஞ்சு என்ன குஞ்சு சொல்லு.
குன்னாத குஞ்சு என்ன குஞ்சு சொல்லு.
மாப்பிள்ள மாட்டிக்கிட்டடி
ஆடி மாப்பிள்ள, நீ வளர்ந்தாப்புல அம்மா பெரிய ஆளா?
கொஞ்சம் நீ கொஞ்சம் உன்னை விட இங்க வா, இங்க வா, இங்க ராமலட்சுமி உன்னை விட செஞ்சாங்களே பெத்தாங்களே?
சொல்லு சொல்லுப்பா மணி என்ன? என்னைய செஞ்சு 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 பத்தாங்க.
செஞ்சாங்கல்ல. இந்த செய்யும் போது மழை பெஞ்சிருக்குமா இல்லையா?
ஏன்?
செய்யும் போது மழை பெஞ்சிருக்குமா இல்லையா?
சரி.
ஏமா பேத மழை அடமழை பெஞ்சாலும் குஞ்சாத குன்னாத குஞ்சு.
குன்னாத குஞ்சு என்ன குஞ்சு? குன்னாத குஞ்சு அப்படிதான் மொக்காடு ஓடாத குஞ்சு என்ன குஞ்சு?
குடி குஞ்சு.
ஏ சும்மா அறியாங்கிட்டு அது தெரியுமில கிட்ட.
கொத்த
அப்புறம் என்ன மீன் குஞ்சு தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன, அப்புறம் ஏன் தெரியாது எங்களுக்கு? தெரியாம நான் இருக்க வச்சங்கிட்டு.
அப்ப நீ சொன்ன
ஏன்னா கோழி குஞ்சு கூட குன்னிரும்.
சரி சரிப்பா சரி ஆ
இந்த மீன் குஞ்சு இருக்கு பத்தியா, தண்ணியில தான் கிடக்கும். பேயாத மழை பெய்யட்டும், அந்த மீன் குஞ்சு குஞ்சுமா குன்னுமா?
சரி
குன்னாது. நான் கேட்டல உங்ககிட்ட போட்டா விரியும் சொல்லு.
சொல்றேன் சொல்றேன். ஏன் துள்ளி துப்புல விழுகுற?
சொல்லுடி கட்டார ஒளி சொல்லுடி கிட்ட.
உங்க அக்கா பூட்டு. நானும் போனா போதும் ஒரு சின்ன பையன் ஒரு வளர்ந்த பையன் பார்த்தா ரொம்ப பேசுறேன். போட்டா விரியும், எடுத்தா விடணும்னா அப்பளம் அப்பளம் அப்பளம்.
என்ன பழம்? அப்பளம்னா
எண்ணெயை காய வச்சு, எண்ணெயை காய வச்சு, எண்ணெயை காய வச்சு.
உன்னைய காய வச்சு அப்பளத்தை இதுல போடுவாங்க.
ஏய்
கொஞ்சம் பொருளா ஏய், உன்னைய காய வச்சு அப்பளத்தை எதுல போடுவாங்க?
ஏய், எண்ணெயை காய வைக்க மாட்டாங்க. என்ன நல்லெண்ணெய் இருக்குல்ல,
சட்டி எங்க இருக்கு? சட்டி எங்க இருக்கு?
சட்டியா உங்க ஆத்தா நடுவிட்டு இருக்கு.
என்ன சட்டி எங்க இருக்கு? யார் வீட்டுல?
உங்க ஆத்தா நடுவிட்டு.
நாத்த வீட்டு நொப்ப நாடு கூட
ஏய், அடுப்புல இருக்கு சட்டி.
அடுப்புல இருக்குல்ல, போட்டா
ஆமா, அடுப்புல சட்டியை வச்சு நல்லெண்ணெயை ஊத்தி நல்லா கொதிக்க காய வச்சு அப்பளத்தை போட சர் சர்ன்னு விரியும்.
சரி. சொன்னீங்களே, நீ சொன்னீங்களே, இதே சொன்ன ஒரு சூடா ஒரு கதையை ஒண்ணு சொல்ற மாட்டாங்கிட்டு.
அதை எடுத்த சோறுக்கு சொல்லு சொல்லு ஆ
ஏற ஏற சுகமா இருக்கு,
அடடா
சொல்லு சொல்லு சொல்லு.
ஏறுறவங்களும் எரிச்சலா இருக்கு,
ஆ
அடடடடா.
இறங்கும் போது குழு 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 குழுன்னு இருக்கும், இறங்கி முடிச்சா உட்காந்து பயமா இருக்கும்.
சரி.
இதுக்கு என்ன விளக்கம்
அப்படியா? சொல்லவா நான் சொல்லவா? நீ போட்ட நானும் போடுவேன் தெரியாதா?
சொல்லு.
நான் இரு, நீ ஒரு கதை கேட்டிருக்கல, நான் உனக்கு பதிலுக்கு போடணும்.
நம்ம ஏற்கனவே சந்திச்சிருக்கோமோ இல்லையே?
அப்பத்தான் என் ஆத்மா சாந்தி அடையும். பத்துக்க. இங்கிட்டு வா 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 பாப்பா வா.
வாகன பூரா அது வருதக்கிட்டு.
ஏய், ஆடுல ஆடு, ஆடுல ஆடு, ஆடு ஆடு, ஆடுல ஆடு.
என்னது? ஆளுந்தே ஆளு, ஆளு ஆடுந்தே ஆடு.
ஏய் ஆடு அப்புறம் உட்கார்ந்து இருக்க. ஆடுல ஆடு கத்தாத ஆடு என்ன ஆடு? ஆடுல ஆடு கத்தாத ஆடு.
கத்தாத
ஆடுனா ஆடு, அதுல கட்டாத ஆடு.
ஆடுல ஆடு கத்தாத ஆடு, சத்தம் போடாத ஆடு.
கத்தாத ஆடா? ஒன்னும் கேட்கல.
சொல்லு.
கத்தாத ஆடா?
கத்தாத ஆடு என்ன ஆடு சொல்லு.
என்னங்கடா அது?
கிடையாது,
இல்லையா?
நீ சொல்லு.
இல்ல, ஆடுனால ஆடு கத்தாத ஆடு என்ன அப்படின்னு ஆடுனா இதுக்கு விளக்க, அதை விளக்க நான் சொல்றேன்.
ஆடு எல்லா ஆடு கத்தத்தான் செய்யும்.
யாரு இது?
விளக்க நான் சொல்றேன். நான் கேட்டல உங்ககிட்ட, ஏறும் போது ஏறுனா எரிச்சலா இருக்கும், இறக்கும் போது குழு குழு இருக்கு, இறங்கி முடிஞ்சா பயமா இருக்கு.
சொல்லு. ஏன் சரி ஆ சொல்லுவே.
இதுக்கு என்ன விளக்கு அப்படின்றதுக்கு நான் சொன்னதுக்கு நீ சொன்னதுக்கு சரியா போச்சு, கழிச்சு போச்சு போ.
ஏய், இந்த பேச்சு இங்க பேசாத.
இந்த உருட்டி என்கிட்ட உருட்டாத.
அப்படி கிடையாது.
நான்
நான் சொன்ன கேள்விக்கு ஏன் இரிய அப்படியே தட்டுற போடு.
அதை நாங்க சொல்லி போடுவோம், நாங்க சொல்லி போடுவோம். நீங்க இதே கதையை கேட்டுட்டு அடுத்த நம்ம கழுத்தை போய் கதையை கொட்டி போடுறதுக்கா?
எதுக்கு நான் சொல்ற கதையை கட்டி நீ அடுத்த நேரத்தில் போய் போடுறதுக்கா?
சத்தியமா சொல்றேன், சுட்டு போடுவாப்ப.
இங்க வா வா.
ஒண்ணு செய் அல்லது செத்து மடி, அதுதான் என்னுடைய பரம்பரை.
ஆ சரி.
சரியா?
ஏய்,
இந்த கதை இன்னைக்கு கேட்டு நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன். சரியா?
நீ சொன்ன கதைக்கு எனக்கு விடுங்க தெரியும். அதானே
டேய், தூக்குப்படி சாலை உட்கார்ந்து, தூக்குப்படி சாலை உட்காந்து.
மானகட்டவைய பதில் தெரியல தெரியலன்ட்டு போ. அதெல்லாம் கெத்து வர உனக்கு.
சரி விடுமா.
ஆம்பளை தோத்துட்டேன் போ, நான் தோத்துட்டேன்ட்டு போ.
எதுக்கு நான் தோக்குறேன்?
நான் சொல்றேன்.
நான் ஏன் தோக்குறேன்? ஆம்பளைனா?
அப்ப நான் சொன்ன பதிலுக்கு விட வச்சு விடைக்கு பதில சொல்லு.
அப்ப நான் கேட்டதுக்கு நீ சொல்லு பாப்பா.
சொல்லுவோம்ல சொல்லுவோம்ல.
நான் சொல்லு சொல்லு.
எங்க மொத்தம் ரிப்பீட்டு ரிப்பீட்டு பதில சொல்லு, விடைய சொல்லு.
என்னங்க ஒரு தடவை சொல்லுங்கிட்டு வேறைய
நீ சொல்லப்பா. இன்னொருக்கா ஏற ஏற ஜீதா சொன்ன சொல்லு.
ஏற ஏற சுகமா இருக்கும், ஏறின உடனே எரிச்சலா இருக்கும், இறங்கும் போது குளு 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 குளுன்னு இருக்கும், இறங்கி முடிச்சா உட்காந்து பயமா இருக்கும்.
ஏற ஏற சுகமா இருக்கும். ஆ எரிச்சலா இருக்கும், குளு குளு குளுன்னு இருக்கும். ம் பயமா இருக்கும். சொல்லவா? ஏற ஏற எரிச்சலா இருக்குன்னா வெயில், சுகமா இருக்குன்னா வெயில்.
ஏற ஏற சுகமா இருக்கும்.
காலையில் அது காலையில் ஆ அப்படி வெயிலுக்கு இது குழு இருக்கும். வெயிலுக்கு வந்தால் கூட சுகமாக இருக்கும் வெயில்.
பூதி
அப்புறம் ஏறி முடிச்ச போது
அந்த வாரத்துக்கு அதான் நம்மளுக்கு பூதி. அதைத்தான் சிரிக்காடி கண்டார ஒழிப்பாள சிரிக்காதாக்கிட்டு
ஏய் என்ன சர்வசாதாரண கண்டார வந்துட்டு இருக்க?
அதே அங்கே அங்கே கண்ட கண்ட அவரை ஒளின்ற மட்டங்கிட்டு, கண்ட அவரை ஒளின்ற மட்டங்கிட்டு
ஓஹோ, அப்ப பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க.
நான் பொம்பளை பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசிக்கிட்டு இருக்கேன்.
உன்னைய செப்ப அம்பிட்டாராகும். செப்பி பிடுவேன் செப்பி.
கொழுவூர் மணியை வந்து வருஷத்துக்கு ஒரு 50 நாடகம் நான் கொடுப்பேன். எந்த டான்ஸுக்கார பிள்ளையும் இவனை மிஞ்சுறதுக்கு ஆளே இல்லை. ஆனால் இன்னைக்கு நீ மிஞ்சிட்ட. அதனால் மாப்பிள்ளைக்கு ஒரு வாழைப்பழம் உள்ளே வரட்டும் தர்றேன்.
ஆமா ஆமா ஆமா.
உனக்கு வாழ்த்து.
வாழைப்பழமா? அக்கா பேர் என்னது?
அந்த பிள்ளை போட்டாங்கல்ல மறுபடியும் மறுபடியும்
அக்கா உங்க பேர் என்னக்கா? அக்கா.
அடி நான் பார்த்தாலும் பார்த்திருக்கேன். இங்க இடத்துக்கு வா. நான் பல பேரை பார்த்திருக்கேன். அடி உன்ன போல நாட்டுக்கட்டே, ஏ புல நீ உன்ன போல நாட்டுக்கட்டே இந்த ஊருக்கு நான் பார்த்ததில்லை. இங்க வா, உனக்கு துண்டு போட்டேன்ல, உனக்கு பேர் என்ன? அண்ணன் தானே, நுண்ணன் தானே?
எங்க அண்ணன் எப்படான் பிறப்பு.
அடிக்காதிருந்த மூலி நுண்ணனை கட்ட போறேன் தாலி.
அடி காதருந்த மூலி உன்னை கட்ட போறேன் தாலி. பார்த்தாலும் பார்த்து இருக்கேன், பல பேரை பார்த்து இருக்கேன்.
நான் போடவா நீ போடுறியா?
நீ போடுறீல்ல, நாளே ஒரு போட்டாலும் தனித்தனியா போடணும்.
சரி.
அப்பத்தான் ஓந்தரம் எனக்கு தெரியும், ஏன் தரம் உனக்கு தெரியும், ரெண்டு பேர் தெரியுமே இந்த ஊருக்குள்ள தெரியும்.
ஆமாப்பா, ஆமா ஆமா தெரியும்.
போடலாமா?
போடு போடு.
நொன்னே ஒன்னு நான் என்னை ஜெயிச்சிட்டேன்னு சொல்லிட்டு துண்டு ஓட்டேன்ல, இப்பத்தான் வண்டி ஓட்டு நிக்க போறேன். பாப்பா
அது எங்க அண்ணனுக்கு என் மேல பாசம், தங்கச்சி மேல பாசம் அண்ணனுக்கு.
தள்ளிக்கமாங்கிட்டு என்ன போ யூடியூப்ல இப்பதான் கழகம் வந்திருக்கேன். அவருக்கு தெரியும் பட்ல கலாச்சாரம் தெரியும், தமிழ் கலாச்சாரம் தெரியும் பட்ல. அடி தேங்காய் இருக்க போல ஓம் தகவல இருக்குதடி. ஓ மாங்கா கனி இரண்டும் மயக்கு என்ன கொள்ளுதடி. ராமநாடு பக்கத்திலே கொழுவூரு எந்தன் ஊரு. ராமநாடு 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 பக்கத்திலே கொழுவூரு எந்த ஊரு. என்னோட ஆட்டாமாடு கட்டண கட்டழகு எனக்கு எந்த ஊரு மேடையில் எங்குங்கும பொட்டழகு. எனக்கு எந்த ஊரு மேடையில் எங்குங்கும பொட்டழகு. அதே மாதிரி கால தூக்கணும் மேல.
ராமநாடு பக்கத்தில.
சட்டம் மேல சட்டை போட்டு சருக சட்டை மேல போட்டு மணி பப்பு அண்ணே, சட்டை மேல சட்டை போட்டு சருக சட்டை மேல போட்டு எந்த சட்டை போட்டுட்டாலும் எங்க மணி அண்ணே எந்த சட்டை போட்டுட்டாலும் ஏறெடுத்து பார்க்க மாட்டோம்.
ஆ
நானாயங்கிற மூணா நம்புவதெல்லாம் வீணா, நானாயங்கிற மூணா நம்புவதெல்லாம்
அம்பிடுத்தா
இங்க வாடி, இங்க வாடி. நீ இப்ப நீ என்ன செஞ்ச? இப்ப நீ காலை இந்த புள்ள காலை தூக்குச்சா?
கேளத்துக்குள்ளே. ஏய்
தூக்குச்சா காலை?
தூக்குனல்ல, நீ பாத்தில தூக்குன பாத்தில, இரு கேட்க விடு.
மாப்பிள, நீ அந்த பாவாடையை கட்டிக்கிட்டு தூக்கு, நான் பாக்குறேன்.
தூக்குனல்லப்பா அதான பார்த்தேன்.
பாவாடைய நானும் தான் போட்டிருக்கேன், நானும் தான் போட்டிருக்கேன்.
நீ கட்டிக்கிட்டு தூக்கு.
என்ன பார்த்த ஆடு குட்டி, நீ என்ன பார்த்த ஆடு குட்டி, நீ எனக்கு எத்த சோடி குட்டி, என்ன பார்த்த ஆடு குட்டி, எனக்கு எத்த சோடி குட்டி.
அட வெள்ளி பிடியாருவா விடலாம் பிள்ளை கையாருவா, வெள்ளி பிடியாருவா விடல பிள்ளை கையாருவா, இது சொல்லி அடிச்சருவா இப்ப சொல்றது இல்ல கதிரே. வெத்தலை மடிச்சு கொடு மாமா, வெத்தலை மடிச்சு கொடு மாமா, நீ வெத்தலை வெளியே சொல்லலாமா, வெத்தலை மடிச்சு கொடு மாமா, வெத்தலை வெளியே.
அடி கம்ம கம்மரடியமா கம்மக்குள்ள ஓடி வாடி. அடி கம்ம கம்மரடியமா கம்மக்குள்ள ஓடி வாடி. அன்பழகா, இன்னைக்கு ஆள் இருந்தா பாப்பமாடி. படமாத்தூர் கம்மாக்குள்ள இன்னைக்கு ஆள் இல்லாட்டா ஓடி போவோம். பக்கத்திலே பக்கத்திலே பரமக்குடி கொண்டு வேண்டாளி கட்டி. பக்கத்திலே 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 மானாமதுரை கொண்டு வேண்டாளி கட்டி. தெருல ஏத்திதானே கட்டள கட்டழகி, தெருல ஏத்திதானே கட்டள கட்டழகி. உன்னைய பரமக்குடி கொண்டு வேங்குங்கும பொட்டழகி, உன்னை பரமக்குடி கொண்டு வேங்குங்கும பொட்டழகி. ராமநாடு பக்கத்திலே, ராமநாடு பக்கத்திலே கொழுவூரு எந்த ஊரு. போடு.
அல்லா போடு, அல்லா போடு, அல்லா போடு.
மண்டை பிடிச்சாப்புல இருக்கு.
இதுதானே ஸ்ட்ராங்கான பாடி உனக்கு. இந்த பாடி ரொம்ப ஸ்ட்ராங்கான பாடி.
நீ இந்த போட போட ஆரம்பிச்சீல, நான் மட்டும்தான் இங்க இருக்கேன்.
சரி சரி,
என் ஒரு ஒன்று ஒன்று இருக்கு இங்க உள்ள.
இன்னொன்னு இருக்கா உருவம்?
ஆண்டவனே, இது வரைக்கும் ஆடாத ஆட்டத்தை இன்னைக்கு ஆட வச்சிருக்கிறாங்க. இந்த படமாத்தூர் ஏரியாவில் என் மாப்பிள்ளை கருப்புசாமி ஒருத்தர் இருக்கிறாரு. அதுக்கடுத்து ராஜ நடிகர் ஒருத்தர், அன்பு ராஜ நடிகர் ஹரிச்சந்திராவில் வேடமுட்டி நடித்தவர் செல்லம் அவர்கள் இருக்கிறாங்க. இந்த பரமக்குடியான் எப்படி நடிப்பேன் அப்படின்றத இந்த உலகம் பூரா தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இந்த இடத்திற்கு இப்படித்தான் ஆட வேண்டும் சொல்லி என்னை ஆட்டி வளைத்த அன்புக்குரிய உலகத்திற்கு நன்றி கலந்த வணக்கங்களை கூறி, ஆண்டவனே அப்பா, ஏனப்பா எனக்கு இந்த சோதனை? எள்ளியடி கருப்போலுக்கெல்லாம் அள்ளியடி கொடுத்தேனே, அது குற்றமா? இறங்கி வா, பாம்பாக உருமாறி கருமாரி இந்த நாட்டு மக்களுக்கும் இந்த ஊர் மக்களுக்கும் நல்ல ஒரு காட்சியை தர வேண்டும் தாயே. உன்னை வணங்கி, இது எந்த ஊர் பாது? இந்த முளக்குளம் கிராமத்துல உண்மையான தெய்வம் இருக்குது அப்படின்னா நான் ஆடுபோது கூட சாமி வர வேண்டாம், வந்தாலும் நிறைய பேருக்கு வரும். இதையெல்லாம் அடக்கி இந்த முளக்குளம் கிராமத்தில் அவர்கள் எப்போ அழைக்கிறார்களோ அப்பொழுது நிச்சயமாக ஆடி வர வேண்டும் சொல்லி உன்னை ஆட்டத்தை ஆரம்பிக்கின்றேன் தாயே. உன்னை வணங்கி.